ஹலோ, யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க, ஃபுல்லாக பாருங்கள். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். ஒரு சந்தோஷமான ரொம்ப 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 ஹாப்பியான விஷயம் உங்கள்கிட்ட பேச வந்திருக்கேன். என்னென்னா, எனக்கு 1000 சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க. அது ரொம்ப நாள் போகலை, மொத்தத்தில் எனக்கு எத்தனை 42 நாள் தான் ஆச்சு. நீங்கள் என் வீடியோலையுமே பாருங்கள், தெரியும். நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவிலேருந்தே பாருங்கள். மொத்தத்தில் 42 நாளையில் நான் 1000 சப்ஸ்கிரைபரை வின் பண்ணியிருக்கேன். எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். அதெல்லாம் எல்லாம் சப்ஸ்கிரைபரை தான் இருந்து சேரும். ஏன்னா அவங்க சப்போர்ட்டில் தான் நான் இவ்வளோ தூரத்துக்கு வந்தேன், இல்லைன்னு இல்லை. என்ன சொல்லிருக்கேனே, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோ எடுக்க முடியலை, ஏன்னா அவங்க வீட்டில் இருந்தாங்க, வேலை பிஸி அப்படின்னு இருக்கும்போது எனக்கு வீடியோலாம் எடுக்கிறதுக்கு அதான் வீடியோ எடுக்க முடியல.
கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு.
ஆனாலும் இவ்வளவு சப்ஸ்கிரைபர் இவ்வளோ நாளையில் வருவாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ரொம்ப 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 சந்தோஷம். ஆனால் எப்படி வந்தாங்கன்னு நீங்களும் அது அறிஞ்சிக்கிட்டிங்கன்னா, அதே மாதிரி நீங்களும் ஏதாவது யூடியூப் சேனல் தொடங்கினாக்கி உங்களுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எனக்கு நிறைய பேர் வந்து ஃபேஸ்புக்கு ஃப்ரெண்டு தான் எனக்கு சப்ஸ்கிரைபராக இருக்கிறாங்க. அதனால் எனக்கு என்ன சொல்ல தெரியல. நீங்களும் ஏதாவது ஃபேஸ்புக்கில் இருந்தீங்கன்னு சொன்னால், உங்கள் ஃப்ரெண்டாக இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட ஒரு உதவின்னு கேட்கலாம். நீங்கள் வந்து கூச்சப்பட்டு எடுத்து அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு தான் கஷ்டம். அதனால் எதுவுமே வெட்கப்படாமல் கேளுங்க. எனக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படி சொல்லி கேளுங்க. கேட்டால் தான் கிடைக்கும். கேட்காம இருந்தால் அவங்களுக்கு தெரியவும் செய்யாது, கிடைக்கவும் செய்யாது. அதனால் கண்டிப்பாக எல்லாருமே வந்து வின் பண்ணணும். நான் வந்து ஆனால் இவ்வளோ நாளையில் எனக்கு வருவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. நேற்று நைட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நேற்று நைட்டே லைவ் வருமானு பார்த்தேன், வர முடியாது. என்னைக்கு எங்கள் வீட்டில் தெரியாத மாதிரி தானே வச்சுட்டு இருக்கேன். அதனால் எனக்கு வர முடியலை. ஆனால் பயங்கர பயங்கர ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த சந்தோஷத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட முடியாமல் நான் இருக்கேன். ஆனால் அப்படி இருந்தும் ஒரு சின்ன வீடியோவில் தான் வந்திருக்கேன். நீங்கள் ஆனால் இந்த வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவாவது
பாருங்க.
நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னாக்கி எல்லா வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணாக்கி எனக்கு வந்து வாட்சவரே வராது. இப்போ வந்து சப்ஸ்கிரைபர் வந்துட்டாங்க, வாட்சவர் மட்டும் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால் எல்லாரும் தயவு செஞ்சு நான் போடக்கூடிய வீடியோவை லைவையும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு அதில் இன்னும் பிரயோஜனம் இருக்கும். இன்னும் இப்போ வந்து எனக்கு வாட்சவர் வந்து 1000 தான் இருக்குது, 1000 அவர் தான் வந்திருக்கு. இன்னும் 3000 வரணும். 3000 வரைக்கும் இன்னும் 3 மாதம் ஆயிரும். ஆனால் அதுக்கு முன்னாடி எல்லாரும் தயவு செஞ்சு எனக்கு வீடியோ எது இருந்தாலும் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் என்னென்னா இவ்வளோ தூரத்துக்கு வருவேன்னு நான் நினைக்கலை. நீங்களும் யாராக இருந்தாலும் தொடங்குனீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் வந்து பயப்படாதீங்க. கண்டிப்பாக எல்லாத்துலேயுமே ஒரு ஹெல்ப், ஒரு உதவின்னு கேளுங்க. கண்டிப்பாக எல்லாருமே பண்ணுவாங்க.
என்ன சொல்கிறதுக்கு பேசுகிறது வாய் கூட உளறுது, அவ்வளோ தூரம் சந்தோஷத்தில் இருக்கி. ஆனால் எல்லோரும் சொல்லுவாங்க, சரி நீங்கள் சப்ஸ்கிரைப் வந்தாச்சு, சம்பளம் வந்தாச்சு, எங்களுக்கு ஷேர் தரலாம். கண்டிப்பாக ஷேர் தரலாம். வாட்ச் அவர் வந்து நமக்கு 4000 பேர், 4000 வந்து நான் மானிட்டேஷன் அளவில் வின் பண்ணால் கண்டிப்பாக ஷேர் எல்லாத்துக்கும் இருக்குது. யார் யாரும் நீங்கள் போட்டு விடுங்க, எனக்கும் ஷேர் வேணும் அப்படி சொல்லி போட்டு விடுங்க.
ஷேர் வேணும்.
ஆனால் என் வீடியோ போட்டு விடக்கூடியவங்க கண்டிப்பாக என் லைவையும் சரி என் வீடியோவும் சரி நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கணும். பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் வர ஷேரில் கண்டிப்பாக அது எத்தனை பேர் கேட்குறீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் ஷேர் உண்டு. சத்தியமாக நான் பொய் சொல்லலை, உண்மைக்கு இதில் பெரிய கோடி கெட்டி கொடியெல்லாம் தேட முடியாது. நம்ம வந்து என்னென்னா ஒருத்தங்களுக்கு நான் வந்து என்னை பொறுத்த அளவில் அப்படி தான். நம்மகிட்ட இருந்தேன்னா அடுத்தவங்களுக்கு கொடுக்க நான் யோசிக்க மாட்டேன். அது யாராக இருந்தாலும் சரி தான், நான் கொடுக்கக்கூடிய எனக்கு மனசு ரொம்பவே உண்டு. அதனால் நீங்கள் வந்து ஆனால் கேட்கக்கூடியவங்ககிட்ட கண்டிப்பாக நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். என்கிட்ட ஷேர் கேட்குறாங்க சரி தான், ஆனால் என் வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருக்கணும் ஃபஸ்ட்டு. ஆனால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா நான் ஏதாவது ஒரு வீடியோலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்பேன். நீங்கள் அதை கரெக்டாக சொன்னீங்கன்னு சொன்னால் சத்தியமாக சொல்கிறேன், வரக்கூடிய ஷேரில் எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்களோ அத்தனை பேர்த்துக்கும் நான் பங்கு தருவேன். அது உண்மைன்னா உண்மை, சத்தியமாக சொல்கிறேன். 4000 அவர் வந்து நம்ம வந்து மானிட்டேஷன் அளவு நம்ம வின் பண்ணிட்டோம்னு சொன்னால் கண்டிப்பாக என் வீடியோலாம் நீங்கள் பார்த்துருக்கணும். பார்த்துருங்க, எனக்கு ஷேர் தரணும் கண்டிப்பாக. நான் உங்களுக்கு எனக்கு சப்ஸ்கிரைபர் தான் கேட்பீங்க, என் சப்ஸ்கிரைபர் தான். ஆனால் உங்களுக்கு நான் கண்டிப்பாக ஷேர் தருவேன், இல்லைன்னு இல்லை. ஆனால் எனக்கு நீங்கள் இந்த ஒன்று மட்டும் பண்ணியிருக்கணும். எந்த ஒன்றும் எல்லா வீடியோவும் நீங்கள் பார்த்துருக்கணும், எல்லா வீடியோவும் பார்த்துருக்கணும். அந்த வீடியோவிலேருந்து நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். நான் எல்லாம் சொல்லியிருப்பேன், குக்கிங் வீடியோவில் சொல்லியிருப்பேன். இதில் ஒரு ரகசியம் ஒன்று போடுவேன், இதில் ஒரு பொடி ஆட் பண்ணுவேன், அது கடைசியில் தான் சொல்லுவேன், கடைசியில் தான் தெரியுமே அது என்ன பொடின்னு கேட்கலாம். ஃபேமிலியில் என் ஃபேமிலியை பற்றி சொல்லியிருப்பேன். என் பிள்ளைங்க இது படிக்காங்க, அப்பா அது படிக்காங்க, இல்லைன்னு சொன்னால் ஏதாவது ஹஸ்பண்ட் என்ன வேலை பார்க்காரு, இப்படி இருக்கார், அப்படி இப்படின்னு எதையாவது ஒன்று நான் கேட்பேன். கண்டிப்பாக நீங்கள் அதை சொன்னாக்கி எனக்கு எவ்வளவு ஃபஸ்ட்டு மாதம் இன்கம் வருதோ அதை எல்லாருமே நம்ம ஷேர் பண்ணிவிடுவோம். எத்தனை பேர் நீங்கள் கரெக்டாக சொல்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் கண்டிப்பாக நான் ஷேர் தருவேன். தரமாட்டேன்னு மட்டும் நீங்கள் தரமாட்டேன்னு மட்டும் நினைக்காதீங்க. இவ பொய் சொல்லுவா, இவெல்லாம் அதெல்லாம் எங்கே தருவா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக நான் சொன்னால் அதே மாதிரி நான் செய்வேன். அந்த கேரக்டர் எனக்கு உண்டு. அதை நினச்சாலும் அதை நான் சாதிப்பேன். அந்த கேரக்டரும் எனக்கு உண்டு. கண்டிப்பாக நினச்ச இந்த இதில் நான் மட்டும் நினச்சி சாதிக்க முடியலை, நீங்கள் எல்லோரும் நினச்சி தான் நான் சாதிச்சிருக்கேன். ஆனால் இன்னும் அந்த 4000 அவரம் மட்டும் வின் பண்ணிட்டேன்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு அதில் ஒரு ஷேர் வரும்.
நமக்கும் ஒரு ஷேர்.
அதை எனக்கு சப்ஸ்கிரைபர் எத்தனை பேர் கேட்குறீங்களோ, நீங்களும் எனக்கும் பங்கு உண்டுன்னு சொல்கிறீங்களா, உங்களுக்கும் பங்கு உண்டு, கண்டிப்பாக உண்டு. ஏன்னா எனக்கு இவ்வளோ தூரத்துக்கு வர நீங்கள் தானே காரணம். இப்போ உங்களுக்கு அதில் பங்கு உண்டுல்ல, அந்த பங்கில் பங்குனா நான் மட்டும் உழைச்சா காணாது, அதில் நீங்களும் என் கூட சேர்ந்து உழைச்சா தானே பங்கு வரும். நீங்கள் கண்டிப்பாக அதில் வந்து நான் ஒரு கொஸ்டின் கேட்பேன். அதில் ஒரு கொஸ்டின் தான், ரொம்பலாம் கேட்பேன். அந்த ஒரே ஒரு கொஸ்டினுக்கு அது எதாயும் இருக்கலாம். அந்த ஒரு கொஸ்டின் நீங்கள் கரெக்டாக ஆன்சர் பண்ணுன்னா கண்டிப்பாக நான் உங்களுக்கு வரக்கூடியதில் எத்தனை பேர், அது ஒரு ஆள் ரெண்டு ஆள் இல்லை, எத்தனை பேர் கரெக்டாக சொல்கிறீங்களோ அத்தனை பேருக்கும் அது வந்து ஒரு ஷேராக நம்ம எடுத்துக்கிடலாம். நான் எவ்வளோ வந்திருக்கு, என்ன ஏதுன்னு இன்கமும் வந்திருக்கு அளவு எல்லாமே அந்த டீட்டெயில் எல்லாமே நான் வீடியோவில் கொடுப்பேன். அப்போ இவ்வளோ வந்திருக்குல, இப்போ நமக்கு எத்தனை பேர் அங்கே 10 பேர் கரெக்டாக சொல்லியிருக்கோம், 10 பேர்த்துக்கும் 10 வீதம் போடுவோம் அப்படின்னு சொல்லி நீங்களே எனக்கு ஒரு கால்குலேஷன் பண்ணி சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு நான் உங்கள்கிட்ட ஒப்படைச்சிருவேன். அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்னும் மானிட்டேஷன் அளவில் நம்ம உள்ளே போகணும். இப்போ சப்ஸ்கிரைபர் வின் பண்ணியாச்சு, அது மானிட்டேஷன் அளவில் உள்ளே போகணும்னு சொன்னால் வீடியோ அவ்வளோமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் நம்ம வந்து மானிட்டேஷன் அளவில் உள்ளே போக முடியும். கண்டிப்பாக இந்த ஹெல்ப் எனக்கு நினைக்கிறேன்.
எல்லாரும் பண்ணுவீங்க
ஆனால் பயங்கர சந்தோஷம், பயங்கர சந்தோஷத்தில் இருக்கேன். எனக்கு லைவ் வரவும் முடியல. எனக்கு இனி வந்து 22ஆம் தேதி வரைக்கும் எனக்கு லைவ் வர முடியாது. ஏன்னா 22ஆம் தேதி வரைக்கும் இங்கே பிஸி. நாளையிலேருந்தே படையல் போடுறது, சாமிக்கு வேறு முன்னோர்களுக்கு படையல் போடுறது எல்லாமே பண்ணணும்னு சொல்கிறாங்க. முடிஞ்சால் நான் ஒரு வீடியோ எடுத்து போடுறேன், அதை பாருங்கள். இல்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக நான் ஏதாவது சும்மா ஒரு பாட்டையாவது போட்டுவிடுவேன். கண்டிப்பாக இதில் யூடியூப்பில் ஆக்டிவாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்கல்ல, அந்த ஆக்டிவாக இருக்கிறதுக்காக நான் வந்து ஏதாவது ஒரு பாட்டாவது ஏதாவது போட்டு விடுவேன். அதை வந்தாவது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் கண்டிப்பாக பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு இவ்வளோ சப்ஸ்கிரைபர் வந்ததுக்கு நீங்கள் இதுதான் காரணம். 1000 சப்ஸ்கிரைபர் வந்திருக்காங்க, 1005 பேர். 1005 பேருக்கும் மனசார ரொம்ப நான் நன்றி சொல்கிறேன். ரொம்ப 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 நன்றி. அளவில்லாத சந்தோஷத்தில் இருக்கேன். இன்னும் 4000 வாட்ச் அவர் வின் பண்ணிட்டேன்னு சொல்லிட்டா என் காலு தரையில் நிற்காது. ஃபஸ்ட்டில் நீ நில்லு அப்புறம் சொல்லுன்ன மாதிரி தான் இருக்கும். கண்டிப்பாக வந்து அதையும் எனக்கு வின் பண்ண நீங்கள் எல்லாம் ஒரு உறுதுணையாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இதோடி இந்த சந்தோஷத்தை உங்களோடு நான் முடிச்சுக்கிட்டேன். லைவ் வந்தால் எல்லோரும் வாங்க, லைவில் பேசுவோம். எப்படி வந்தோம், எப்படி இவ்வளோ தூரத்துக்கு முன்னேறினேன், என்ன ஏதுன்னு நீங்கள் கேளுங்க. நான் அதை பற்றியும் ஃபுல் டீட்டெயிலாக சொல்லுவேன். இனி லைவ் வரக்கூடிய சமயம் நம்ம இந்த ஃபுல் டீட்டெயிலாக பேசிக்கிடுவோம். இப்போதைக்கு இவ்வளவு போதும். இதையாவது நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் எல்லோரும் பாருங்கள், சரியா? பார்ப்பீங்களா? பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரியா? ஓகே, பாய். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணாதவங்க ஷேர் பண்ணுங்கள், இந்த சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.